கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 2வது அதிகாரம் 25வது வசனத்திலே இன்று முதலே துவங்குவேன் என்கிற தலைப்பிலே இந்த 25வது வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். அவர்கள் உன் கீர்த்தியை கேட்டு உன் நிமித்தம் நடுங்கி வேதனைப்படுவார்கள் என்றார். இன்று முதல் நான் தொடங்குவேன் என்றார் தேவன். என்றைக்கு ஒரு புதிய வெளிப்பாட்டை தேவனின் வாக்குத்தத்தத்தை பெறுகின்றோமோ அன்று முதல் அந்த வெளிப்பாடு நமக்குள் ஆசீர்வாதங்களான கிரியைகளை செய்ய துவங்குகிறது. நம் வாழ்வில் ஆசீர்வாத நதி பாய ஆரம்பிக்கிறது. குப்பைகளை எரிக்க அக்கினி இறங்க ஆரம்பிக்கிறது. ஆசீர்வாத மலர்களை திறக்க பரலோக பணி பவ்யமாய் இறங்க ஆரம்பிக்கின்றது. நம் மனதின் தேவனுடைய திவ்யமான வெளிப்பாடுகளை பெறும்போது அதை பெற்ற நாள் முதல் பெரிய அளவிலோ அல்லது சிறிய அளவோ அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. கொலோசெயர் 1:6 இவ்விதமாய் சொல்லுகிறது, அந்த நம்பிக்கையை குறித்து நீங்கள் முன்னமே சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தினாலே கேள்விப்பட்டீர்கள். அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல உங்களிடத்திலும் வந்து நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள் பலன் தருகிறதா இருக்கிறது என்று. அறிந்து கொண்ட நாள் முதல் மட்டுமே அது கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. ஆமேன். அதனால்தான் யோவான் 2:8-32 சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. அன்பு தேவ பிள்ளைகளே, சத்தியத்தை குறித்த அறிவே நம்மை எல்லா சத்துருக்களின் பிடிகளிலும் இருந்து விடுதலையாக்குகிறது. என்று முதல் அறிந்து கொண்ட நாள் முதல். இதுதான் ஆகாய் 2:19 பார்க்கிறோம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.